ஆரம்பிக்கட்டுமா? கண்ணார் கடல் போல் திருமேனி கரியாய் நன்னார் முனை வென்றி கொள்வார் மன்னு நாங்கூர் திண்ணார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் கிடரைக் களையாயே. கண்ணார் கடல் போல் திருமேனி கரியாய் நன்னார் முனை வென்றி கொள்வார் மன்னு நாங்கூர் திண்ணார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் கிடரைக் களையாயே. கொந்தார் துவளமலர் கொண்டு அணிவானே நந்தாத பெரும் புகழ் வேதியர் நாங்கூர் செந்தாமரை நீர் திருவெள்ளக்குளத்துள் எந்தாய் அடியேன் கிடரைக் களையாயே. குன்றால் குளிர்வாரி தடுத்து உகந்தானே நன்றாய பெரும் புகழ் வேதிய நாங்கூர் சென்றார் வணங்கும் திருவெள்ளக்குளத்துள் நின்றாய் நெடியாய் அடியேன் கிடர் நீக்கே. காணார் கரிகொம்பது ஒசித்த களிரே நானாவகை நல்லவர் மன்னிய நாங்கூர் தேனார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள்ளானாய் அடியேனுக்கு அருள் புரியாயே. வேடார் திருவேங்கடம் மேகிய விளக்கே நாடார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் சேடார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்தாய் பாடாபருவேன் வினையாயினாகற்றே. வேடார் திருவேங்கடம் மேக விளக்கே நாடார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் சேடார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்தாய் பாடாபருவேன் வினையாயின பாற்றே. கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய் நல்லார் பலர் வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வா திருவெள்ளக்குளத்து உறைவானே எல்லா இடரும் கெடுமாறு அருளாயே. கோலால் நிறை மேய்த்த எங்கள் கோவலக்கோவே நாளாகிய வேதியர் மன்னிய நாங்கூர் சேலார் வயல் சூழ் திருவெள்ளக்குளத்துள் மாலே என் வல்வினை தீர்த்து அருளாயே. வாராகமதாகி இம்மண்ணை இடந்தாய் நாராயணனே நல்ல வேதியர் நாங்கூர் சீரார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா அடியான் இவன் என்ன அருளாயே. நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோள் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. நல்லன்புடை வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வன் திருவெள்ளக்குளத்து உறைவானை கல்லின் மலிதோள் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.